நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் உள்ள தோட்டத்துக்கு போயிருந்தோம். ஊரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறி எல்லாம் கிடந்தது. ஒரு நாலு புடலங்காய் இருந்தது, அப்புறம் கொஞ்சம் அவரைக்காய், ஒரு பீக்கங்காய் இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டோம். கொஞ்சம் ஸ்டார் ஃப்ரூட்டும் பார்த்திங்கன்னா பழுத்திருந்தது. இந்த ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து கீழே விழுந்து கிடந்தது, அந்த மஞ்சள் கலரில் இருக்குது. அப்புறம் மற்ற மூணும் செடியில் இருந்தது, பறிச்சு எடுத்துக்கிட்டேன். இனிமே வந்து பூவும் இல்லை, காயும் இல்லை, இனிமே காய்ச்சா தான் உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீக்கங்காய் வந்து ஒரு டைம் நம்ம வந்து பறிக்காமல் விட்டுட்டோம், கொஞ்சம் முத்திருச்சு. சரி அதை அப்படியே விதைக்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தேன். இப்போ வந்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சு போய் இருந்தது. அதை வீட்டிலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஜன்னலில் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வேற எங்கேயாவது வச்சோன்னா நம்ம கவனிக்கலன்னா அது பாட்டுக்கு மறந்துடும், அப்படியே கிடந்துரும். அதனால் கொஞ்ச நாள் வச்சுட்டு நம்ம விதை நல்ல விதையாக இருந்ததுன்னா அடுத்த வருஷம் வந்து நம்மளுக்கு போடுறதுக்கு, அதாவது நீ வர்ற ஆடிப்பட்டத்துக்கு போடுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற காய்கறியெல்லாம் பார்த்திங்கன்னா பையில எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மரம் நின்றுது. நான் ரொம்ப வீடியோவில் அடிக்கடி காமிச்சிக்கிட்டே இருந்தேன். ஊரில் வர்றப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைஸை விட்டு மாறவே மாட்டேங்குது. நானும் எப்போவாவது வரும், வரும்போது பழுத்துரும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த எலுமிச்சை மரத்தை மட்டும் காய்க்கவே இல்லை. எல்லோரும் வர்றவங்களாம் காய்க்கலெல்லாம் வெட்ட வேண்டியதானே. ஆஹா, நான் இந்த மரம் வந்து வளர்த்து நிறைய காய் காய்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மரத்தை விட்டுருக்கேன். இந்த ஒரு காயை வச்சுக்கிட்டே அது ரொம்ப நாளாக இருக்குது. அப்புறம் செடிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வீட்டில் உள்ள உள்ள செடிகளுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு மோட்ரு போட்டு விட்டுட்டு அப்புறம் இங்கே வந்துட்டோம் பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு. அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாழை வந்து இப்போ ஒரு கொலை வந்து புதுசாக ஈந்திருக்கு. அது வந்து இப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த பூவிலேருந்து காயெலாம் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஏற்கனவே போட்ட கொலை, நல்லா காய் விளைஞ்சி திரண்டு வந்துருச்சு.
ம்
இன்னும் கொஞ்சம் விளையணும். எப்படின்னு ஒரு ரெண்டு வாரம் கழித்து பார்த்தோம்னா விளைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த ஒரு காய் மட்டும் பறிக்கல, ரெண்டையும் பறிச்சிருங்க.
ஒரு பழமாவது பழுத்து குருவி அணில் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, நம்ம பழுத்ததுக்கு அப்புறமா பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருக்கோம்.
இல்லை ஒன்று ப சரி ஒன்று மட்டும் பறிங்க. ஆ
அப்புறம் முருங்கைக்காய் வந்து நிறைய காய்க்குது.
பரவாயில்ல, வந்தாலும் பரவாயில்ல.
நம்ம வந்து அடிக்கடி போய் இப்போ பிடுங்குறது இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுரண்டியும் இல்லை.
க்ளீன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
சுரண்டி இருந்தால் கூட அடிக்கடி போய் பிடிங்கிக்கலாம்.
க்ளீன் பண்ணால் தான் சரியாக வரும்.
அங்கே சுரண்டியும் இல்லை. அதனால் கை கெட்டுற காய் மட்டும் பிடிங்கிட்டு வந்தோம்.
இடத்த அலங்காது நம்ம அதை இடத்துல வச்சுக்கலாம்.
இன்றைக்கி ஒரு காய் மட்டும் பிடுங்கணும். இன்னும் ரெண்டு மூணு காய் கிடக்கு. நிறைய காய் முத்தி போயும் வேஸ்ட்டாக போயிருச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முருங்கை மரத்தை கொஞ்சம் வெட்டி விடணும். வெட்டி விட்டு ஒரு கம்பு ஒன்று ரெடி பண்ணி வைக்கணும் முருங்கைக்காய் பறிக்கிறதுக்கு. நம்ம இந்த தோட்டத்தை வந்து எப்படி இல்லாமல் மாற்றிடலாம், நிறையா செடிகள்லாம் வச்சு காய்கறி தோட்டமாக மாற்றிடலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் அது மாறவே இல்லை. ஃபுல்லாக கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல இருந்து எப்படி ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி புல்லும் புதரமாக முண்டி போய் அப்படியே ரொம்ப களைச்செடிகளாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சுண்டக்காய் செடி வந்து நம்ம செடிகள் வைக்கும்போது வச்சது. அது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு பலன் கொடுத்துட்டே இருக்குது. நான் எப்போல்லாம் போகிறேனோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதில் நிறைய காய் இருக்கும், அப்படின்ட்டு வருவேன். நிறைய பார்த்திங்கன்னா இந்த குயிலும் அப்புறம் இன்னொரு கரிச்சாங்குருவின்னு நினைக்கிறேன், அந்த குருவியும் பார்த்திங்கன்னா இந்த காய் வந்து நல்லா சாப்பிடும்.
ஏன் இது போய் பாதி இருக்கு? நல்லா தானே நிற்கும். ஏரி தண்ணியா?
அந்த காய் அந்த குருவி சாப்பிட்றதுனாலே பார்த்திங்கன்னா நிறைய நம்ம ஏரியாக்களில் பார்த்திங்கன்னா இந்த சுண்டக்காய் செடி வந்து நிறைய முளைச்சி நிற்கும்.
தண்ணி காட்டணும்னா ஓகேவா? அப்படியா?
அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் நம்ம ஒரு பெரிய செடி இருக்குது.
இங்கே நாளைக்கு
இப்போ மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சா இனி இந்த செடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துடும், நிறைய காய்கள் கொடுக்கும். இந்த டைம் கொஞ்சம் தான் இருந்தது, எல்லா காயும் பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம அடிக்கடி குழம்புல சேர்த்துக்கிறதுனால வயிற்றுல உள்ள பூச்சியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா எனக்கு சுண்டைக்காய் வந்து அதுவும் பச்சை சுண்டைக்காய்னா எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பறிச்சுட்டு வந்துட்டேன். வத்தலும் போடலாம், ஆனால் வத்தல் போடுற அளவுக்கு காய் இல்லை. ஒரு நாள் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நல்லா காமிக்கணும்.
இந்த பூ என்ன பூன்னு உங்களுக்கு தெரியுமா? இது வந்து பச்சை கனகாம்பரம்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம்.
பச்சை இது வருதா? தானே வரும்.
ரொம்ப அழகாக இருக்கும். கனகாம்பரம் பூ மாதிரிக்கே ரொம்ப குட்டியாக நல்ல ஒரு க்ரீன் கலரில் அழகாக இருக்கும். லைட்டாக ஒரு நீல கலர் மாதிரி தெரியும், ஆனால் வந்து க்ரீன் கலர் தான். நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றினோம்னா இன்னுமே நல்லா க்ரீனாக இருக்கும். இதுக்கு தண்ணியே இல்லாமல் வளர்ந்ததா, அதனால இப்படி இருக்குது. சூப்பராக இருக்கலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பறித்து வச்சு கட்டி வச்சு விளையாடுவோம். நம்ம நார்மலால அந்த கனகாமர பூ இருக்குல்ல, அதோட காம்பே பார்த்திங்கன்னா நைஸாக தான் இருக்கும். அந்த காம்பை விட இந்த பூவோட காம்பு வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அதெல்லாம் பறிச்சுட்டு அங்கே உள்ள காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஏற்கனவே கொண்டு இங்கே பறித்து வச்சுருந்தோமா அந்த காய்கள் கூடயும் வச்சாச்சு. அப்புறம் இங்கே உள்ள செடிகளுக்கு எல்லாம் ஃபுல்லாக தண்ணி போட்டு விட்டுட்டேன். இப்போ மேலே பார்த்து எதுக்கு தண்ணி அடிக்கிறேன்னா, நம்ம இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நான் பார்த்திங்கன்னா எப்போ எந்த டைமில் ஊருக்கு போனாலும், அதாவது மத்தியான டைம்லலாம் ரேஷன் கடைக்கு, அப்போ நான் ஊரில் ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா போவேன். போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா செடிக்கு தண்ணி போடுறது மட்டும் இல்லை, நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரத்து மேலேயே நிறைய தண்ணி அடித்து விட்டு வந்துடுவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க குருவிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலோட வெப்பம் தாங்காமல் நம்ம அந்த மரத்து மேலே தண்ணி அடிச்சு விட்டோம்னா வந்து அந்த தண்ணியில் வந்து குளிக்கும். அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த தேன்சிட்டு குருவி, கரிசாங்குருவி இதெல்லாம் வந்து குளிக்கும், சூப்பராக இருக்கும்.
இருங்க, ஒரு நிமிஷம் பக்கெட் பருவது.
இன்றைக்கி கீழே பைப் வச்சு தண்ணி போட்டாலுமே குருவி வந்து நிறைய குளிக்கும். அந்தளவுக்கு தொட்டிலையும் தண்ணி இல்லை. அதனால் மரத்து மேலே மட்டும் கொஞ்சம் அடிச்சு விட்டுட்டு அப்புறம் ஒரு டவிலையும் ஒரு பக்கெட்லையும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வந்துட்டேன். இந்த குருவியெல்லாம் பாருங்கள் எப்படி தாவி தாவி குளிச்சுட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய எடுத்தேன். ஆனால் நிறைய வீடியோவில் குருவி வந்து கவர் ஆகலை, கொஞ்சமாக கவர் ஆச்சு. அதை மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இங்கே உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சதுமே இங்கே உள்ள காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.